நாளைக்கு வடவர்களை வந்து தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்கன்னு ஒரு பொய் வதந்தி என்பது இன்னைக்கெல்லாம் ஏஐ டெக்னாலஜிலாம் என்னென்னமோ வளர்ந்துருச்சு. நம்ம அடிக்காம இருக்கும்போதும் கூட அடிச்ச மாதிரி காணொலியில தயாரிச்சிட முடியும். அப்படி தயாரிச்சு அங்கிருந்து ஒருத்தங்க கலவரத்தை தூண்டி விட்டானா அவனோட எண்ணிக்கை தமிழர்களுக்கு நிகராகவோ இல்ல கொஞ்சம் சரிக்கு சமமா வந்துருச்சோ இல்ல சில பகுதிகளில் அவனோட ஆதிக்கம் அதிகப்பட்டுருச்சோ. இப்ப திருப்பூர்ல திருப்பூர்ல இருக்கக்கூடிய வடவர்கள்லாம் இந்த வதந்தியை நம்பிக்கிட்டு நம்ம வீட்டு பிள்ளைய அடிச்சிட்டான்டா, நம்ம வீட்டு பசங்களை அடிச்சிட்டான்டான்ட்டு ஒரு இதுல கலவரத்துல இறங்கிட்டாங்கன்னா தமிழர்களுடைய பாதுகாப்புக்கு யார் நிப்பா? இந்த கேள்வி இருக்குல்ல. அப்பதான் நாங்க சொல்றோம், அவரவர் வீட்டில் அவரவர் ஆளுமை பெற்று இருப்பதுதான் சரி.
ஒரே நேரத்தில் கிளம்பி வரும்போது ஒரு ஊர் உள்ளால அடிச்சுட்டு போடுவாங்க ஒரு ஊரை.
ம். ம், ம்.
அப்படி நடந்தது, திருப்பூர்ல நடந்தது, அங்கங்கே நடந்தது.
ஓகே.
அதிகமா வரணுங்கிறதுல இப்ப ஒண்ணு மொழி சிக்கல், பண்பாட்டு சிக்கல், குற்றங்கள் அதிகமா விளையிறது, நம்மளுடைய பொருளாதாரங்கள் பறிக்கப்படுறது.
ம். ஓகே.
தமிழ்நாட்டுல பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. வட இந்திய தொழிலாளர்கள், தொழிலாளர்கள் சொல்ல விரும்பல, வட இந்தியால இருந்து வந்து எவனோ ஒரு வயசா நம்ம அறுபது வயசு மூதாட்டிங்க பசுமாடு ஒருத்தன் சீண்டிட்டு இருக்கான்.
ம். ம்.
என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? நம்ம குழந்தைகளை நம்ம எங்கேயாவது வெளியில அனுப்பிட முடியுமா? விளையாண்டு வரேன் அனுப்பிட முடியுமா? நம்ம அவன் அவன் ஊருக்குள்ள வெளியில இருந்து வரவன் அதிகாரியாவே இருந்தாலும் இந்திய அரசால அனுமதிக்கப்பட்டவனாவே இருந்தாலும் தம்பி நீ யாரு வெளியில போ அப்படிங்கிறான்.
ம். ம். மொத்த ஊரே சேர்ந்து.
மொத்த ஊரே சேர்ந்து. அப்ப நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க?
ம்.
நம்ம என்ன பண்ணணும்?
ம்.
மொத்த ஊரும் சேர்ந்து சொல்லணும்ல. ஆனா இப்ப மொத்த ஊரும் சேர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம்? வந்தாரை வாழ வைப்போம், வந்தாரை ஆள வைப்போம்.
ம்.